ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் தமிழ் இயல் ஒன்றில் திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி இந்த பாடத்தை வந்து இந்த உரைநடையை முந்தைய வகுப்பில் பார்த்துருப்போம். அதுக்கான வீடியோ நம்ம இருக்கும், போய் பாருங்கள். ஸோ இது ஃபுல்லாகவே திருநெல்வேலியுடைய சிறப்பை பற்றி சொல்லி இந்த நண்பன் வந்து கோடை விடுமுறையில் ஊருக்கு வரதுக்காக எழுதக்கூடிய ஒரு கடிதம் தான் இந்த உரைநடையை கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இதோடைய மதிப்பீடு தான் பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்துக, பொருத்துக, இதெல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் திருநெல்வேலி டேஸ் மன்னர்களோடு தொடர்புடையது. சேர, சோழ, பாண்டிய, பல்லவ. பாண்டிய மன்னர்களோடு தொடர்புடையது. இந்த இது எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே வந்திருக்கும். பாண்டியர்களின் தலைநகரம் வந்து மதுரை, இரண்டாவது தலைநகரமாக திருநெல்வேலி இருந்ததுன்னு சொல்லிட்டு. அப்போ திருநெல்வேலி பாண்டிய மன்னர்களோடு தொடர்புடையது. அடுத்தது இரண்டாவது கேள்வி, இளங்கோவடிகள் டேஸ் மலைக்கு முதன்மை கொடுத்து பாடினார். பொதிகை மலைக்கு முதன்மை கொடுத்து பாடினார். ஸோ பொதிகை மலைங்கிறது அந்த இதில் சிலப்பதிகார அடியில் வந்து வந்திருக்கும். அடுத்து திருநெல்வேலி டேஸ் ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. தாமிரபரணி ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. தாமிரபரணி ஆற்றின் வந்து ஒரு பகுதியில் வந்து தி- திருநெல்வேலியும் மறுபகுதியில் பாளையங்கோட்டையும் இருக்கும். அதனால் இது வந்து இரட்டை நகரங்கள்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்றின் கரையில் அமைந்து அமைந்துள்ளது. இப்போ மூணு சரியான விடையும் பார்த்தாச்சு. என்னது? திருநெல்வேலி பாண்டிய மன்னர்களோடு தொடர்புடையது. இளங்கோவடிகள் பொதிகை மலைக்கு முதன்மை கொடுத்து பாடியுள்ளார். திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. அடுத்ததாக வந்து பொருத்துக. தன்பொருணை. தன்பொருணை அப்படிங்கிறது தாமிரபரணி ஆற்றுடைய இன்னொரு பேர் தான் வந்து தன்பொருணை. அக்கசாலை அப்படின்னா பொன் நாணயங்கள் உருவாக்கும் இடம். அவர்கள் வசித்த இடங்கள், அந்த இடத்துல வந்து பொன் நாணயங்கள்லாம் உருவாக்கக்கூடிய இடம் தான் அக்கசாலை. கொற்கை அப்படின்னா முத்துக்குளித்தல். திரிகூடமலைனா குற்றாலம். ஓகே, பொறுத்துக்க ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இன்னொரு தடவை சொல்கிறேன், கவனிச்சுக்கங்க. தன்பொருணை அப்படின்னா அது தாமிரபரணி. அக்கசாலை அப்படின்னா பொன் நாணயங்கள் உருவாக்கும் இடம். கொற்கை அப்படின்னா முத்து குளித்தல். திரிகூடமலைனா அது குற்றாலம். அவ்வளோதான். அடுத்தது தாமிரபரணி ஆற்றின் கிளையாறுகள் யாவை? குருவினால் ஃபஸ்ட்டு. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து உங்களுக்கு இங்கேயே இருக்கும், இந்த இடத்துல இருக்கு பாருங்கள். திருநெல்வேலி பகுதி வளமிக்க செய்யுமாறு தாமிரபரணி ஆகவும் இதனை தன் பொருணை நதி என்று முன்னர் அழைத்தனர். இது பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, கடனா நதி என்று பல கிளையாறுகளாக பிரிந்து திருநெல்வேலி நீர்வளமிக்க மாவட்டமாக செய்கிறது. இப்போ இது வரைக்கும் எழுதுனா போதும். அந்த ஃபஸ்ட்டு குருவினாக்கு இது வரைக்கும் எழுதுனா போதுமானது. அடுத்த கேள்வி என்னது? கொற்கை முத்து பற்றி எழுதுக. இந்த கொற்கை முத்து பற்றியும் பாட்டு இருக்கும்.
இங்கே இருக்க பாருங்கள். தாமிரபரணி கடலோடு கலக்கும் இடத்தில் கொற்கை எனும் துறைமுகம் இருந்தது. இங்கு முத்து குளித்தல் சிறப்பாக நடைபெற்றதாக தமிழ் இலக்கியங்கள் கூறுகின்றன. கொற்கையில் விளைந்த பாண்டி நாட்டு முத்து உலக புகழ்பெற்றதாக விளங்கியது. முத்துப்படு பரப்பிற் கொற்கை முன்றுறை, இது வந்து நற்றிணையிலையும், கொற்கையில் பெருந்துறை முத்து அகநானூற்றிலையும் என்று சங்க இலக்கியங்கள் கொற்கையின் முத்துக்களை கூறுகின்றன. கிரேக்க ரோமபுரி நாடுகளைச் சேர்ந்தவர்களான யவனர்கள் இந்த முத்துக்களை விரும்பி வாங்கி சென்றனர். இது வரைக்கும் எழுதணும். ஸோ இது வந்து செகண்டுக்கு புரிஞ்சுதா? ஸோ அப்போ நம்ம என்னென்ன பார்த்துருக்குறோம் அப்படின்னா, சரியான விடை பார்த்தாச்சு, பொருத்துக பார்த்தாச்சு, குறுவினா பார்த்தாச்சு. அடுத்ததாக வந்து சிறுவினா. திருநெல்வேலி பகுதியில் நடைபெறும் உழவுத் தொழில் குறித்து எழுதுக. அடுத்து திருநெல்வேலிக்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பு குறித்து எழுதுக. திருநெல்வேலி நகர அமைப்பு குறித்து எழுதுக. இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம், திருநெல்வேலி பகுதியில் நடைபெறும் உழவுத் தொழில் குறித்து எழுதுக. உழவுத் தொழில் வந்து எந்த இடத்துல இருந்துச்சு நமக்கு? இங்கே இருக்குது. இப்போ திருநெல்வேலி மாவட்டம் பொருளாதாரத்தில் முதன்மையான பங்கு வகிப்பது உழவுத் தொழில். தாமிரபரணி ஆற்றின் மூலம் இங்கு உழவுத் தொழில் நடைபெறுகின்றது. இங்கு குளத்து பாசனமும் கிணற்று பாசனமும் கூட பயன்பாட்டில் உள்ளன. இரு பருவங்களில் நெல் பயிரிடப்படுகிறது. மானாவாரியாக சிறுதானியங்கள், எண்ணெய் வித்துக்கள், காய்கனிகள், பருத்தி பயிர் வகைகள் போன்ற பயிரிடப்படுகிறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது வரைக்கும் எழுதலாம். அப்புறம் இந்த வாழை, இங்கே விளை வாழைத்தோட்டங்கள் அதை பற்றி எல்லாமே வந்து விவசாயத்து சம்மந்தமானதாக இருக்குது, உற்பத்தி விளைக்கிறது. இது வரைக்குமே நீங்கள் தாராளமாக எழுதலாம். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு கொஷினுக்கு வச்சுக்கலாம். எந்த ஃபஸ்ட் கொஷினுக்குன்னா சிறுவினால. அடுத்து திருநெல்வேலிக்கும் தமிழுக்கும் உள்ள தொடர்பு குறித்து எழுதுக. மூ சிறுவினால மூன்றாவது பார்த்தோன்னா திருநெல்வேலியின் நகர அமைப்பு பற்றி எழுதுகன்னு இருக்கும். அதுக்கு வந்து இங்கே இருக்குமே ஒன்று, அக்கசாலை. நெல்லை மாநகரில் உள்ள தெருக்கள் பல அதன் பழமைக்கு சான்றாக உள்ளன. காவற்புரை தெரு என்று ஒரு தெரு உள்ளது. காவற்புரை என்றால் சிறைச்சாலை. ஸோ இதில் ஆரம்பித்து இந்த கூலக்கடை தெரு, அக்கசாலை இது வரைக்கும் எழுதிட்டு அடுத்துக்கப்புறம் அடுத்தது இருக்குது நெல்லை கோட்டையை பற்றி இருக்கும். பேட்டைனா தொழில் நடக்கக்கூடிய இடம் வந்து இருக்கும். இந்த பாண்டியபுரம், வரநாட்டூர், திருமங்கை நகர் இது வரைக்குமே எழுதலாம். இது வந்து தேர்ட் கொஷினுக்கு இங்கேயும் இருக்குது, இதுக்கு முன்னாடி பேஜில் இங்கேயும் இருக்குது. இதுவும் தேர்ட் கொஷினுக்கானது தான். ஸோ அப்போ நம்ம இந்த கிளாஸ் இந்த வீடியோவில் என்னென்ன பார்த்துருக்கோம்னா, சரியான விடை, பொருத்துக, குறுவினா சிறுவினா பார்த்தாச்சு. சிந்தனை வினா நீங்களாக சிந்திச்சு தான் எழுதணும். மக்கள் மகிழ்ச்சியாக வாழ ஒரு நகரம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், இது நீங்களாக எழுதுறது தான். ஸோ அப்போ வந்து இந்த வீடியோ மூலிமா இதோடைய மதிப்பீடு ஃபுல்லாகவே பார்த்தாச்சு. அடுத்த வகுப்பில் திருநெல்வேலி சீமையும் கவிகளும் பற்றி பார்க்கலாம். நன்றி.